வெளியே வெயிலு, உள்ள கரண்ட் கட்டு, தாகத்துக்கு ஏதாவது குடிக்கலான்னா தண்ணி கூட சுத்தமான சந்தேகம். இப்படி அவதிப்படுறவங்களுக்காகவே சந்தைக்கு வந்திருக்கு நம்ம பாரம்பரியமான மண்பாண்ட பொருட்கள். நவீன யுகத்துக்கு ஏத்த மாதிரியே மண்ணாலான ஃப்ரிட்ஜ், மண்ணாலான வாட்டர் பியூரிஃபையர் இப்படி விதவிதமா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் கரண்டே தேவையில்லை. இதை வீட்டுக்கு கொண்டு வந்தா போதும். இந்த summer என்ன, இனி எல்லா சம்மரும் கரண்ட் கட்டை பார்த்து பயப்பட தேவையில்லை.
இது முழுக்க முழுக்க களிமண்ணால் செஞ்ச செய்யப்பட்டது. இது ஆப்ரேட் ஆகிறதுக்கு பவர் வேண்டியதில்லை. இது மேலே வந்து டென் லிட்டர் டேங்க்கு கெப்பாசிட்டி இருக்குது. இதில் வந்து தண்ணி மட்டும் டெய்லி ஃபில் பண்ணாங்கன்னா அந்த கூலிங் எஃபெக்ட்லேயே உள்ளே வைக்கிற பொருள் வந்து ஃபைவ் டு செவன் டேஸ் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேம்பர் இருக்குது. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஃபைவ் டு செவன் டேஸ் வந்து கெடாமல் இருக்கும். டாப்பில் ஒரு ஓப்பனிங் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டெய்லி ஒரு டூ லிட்டர் வாட்டர் ஃபில் பண்ணிக்கிட்டிங்கன்னா பண்ணும்போது அந்த வாட்டர் எல்லாமே சைடில் போய் உங்களுக்கு வந்து அந்த கூலிங் எஃபெக்ட் மூலமாக உள்ளே வைக்கிற பொருளுக்கு வந்து சில்னஸ் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் டுவெண்ட்டி டிகிரிலேருந்து ஃபிஃப்டீன் டிகிரி வரைக்கும் உங்களுக்கு டெம்பரேச்சர் கிடைக்கும்.
சரியா பயன்படுத்தினா எத்தனை வருஷம்னாலும் பயன்படும். மாசத்துக்கு ஒரு தடவை சுத்தப்படுத்தினாலே அதிகபட்ச பராமரிப்பு. விலை நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் தான். இது இல்லாம மண் குக்கர், டின்னர் செட் இப்படி விதவிதமா மண்ணாலான பொருள் சந்தைக்கு வந்திருக்கு.
இது ஃபுல்லாக முழுக்க முழுக்க களிமண்ணால் பண்ணப்பட்டது. இது பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு லிட்டர் வரைக்கும் ரெண்டு லிட்டர் குக்கரில் என்ன எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கலாம். இதில் வந்து வெஜிடபிள்ஸு, தால், ரைஸு எல்லாமே வந்து குக் பண்ண முடியும். இந்த விசில் வந்து பார்த்திங்கன்னா இது சேம் இந்த பால் குக்கரில் வர விசில் மாதிரியே இருக்கும். இந்த விசில் பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாடு வந்து வெந்துருச்சு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மைல்டாக விசில் வரும் உங்களுக்கு. அந்த விசில் வரும்போது அந்த டைமிங் பார்த்து நம்ம இறக்கலாம்.
அடுத்து மண்ணாலான water purifier two in one. சுத்தமா சுகாதாரமா அதோட குளிர்ச்சியான தண்ணி கிடைக்கும். இதுக்குள்ள இருக்கிற மண்ணாலான கேண்டில் தான் தண்ணியை வடிகட்டி அடிப்பகுதியில சேமிக்குது. விலை எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் தான். இது எல்லாமே கவனமா பயன்படுத்தினாலே போதும், நம்ம சாப்பாட்டுல மண் மணக்கும். அப்புறம் என்ன, சம்மரையும் பவர் கட்டையும் விரட்டி அடிக்கலாம்.